Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நாம் தமிழர் கட்சிக்குள் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனை, கட்சியே உடைய போகுது, நொறுங்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. செப்டம்பர் இருபத்தி ஏழுல புதிய கட்சி ஒண்ணு நாம் தமிழர்ல இருந்து வெளியே வந்தவர்கள் கொண்டு தொடங்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனை சீரியஸா போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இருந்தும் மொத்த மொத்தமா கொத்து கொத்தா வெளியே போறது அப்படிங்கிறதும் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப நான் இது ஒரு சீரியஸான பிரச்சனை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது, பலரும் அப்படி தோணுது. ஆனா நாம் தமிழர்ல இருந்து அதை எதிர்கொள்ற விதம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து அதை வந்து உதிர்ந்த இலைகள் என்பது போல சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து தெண்ட கர்மாந்திரம், அவங்கெல்லாம் போக வேண்டியவங்க தான், அடைப்பு அப்படியான விமர்சனங்கள் எல்லாம் சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
உடைய போகுது அப்படின்னு ஏதோ வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லிட்டு இருக்கீங்க. உடைந்து கொண்டிருக்கிறது, ஏற்கனவே உடைந்தது, அது வந்து past tense, present tense, present continuous tense and future tense. ஊருங்காய் ஊறிய காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதுல இந்த முறை நடந்திருப்பது என்பது மிக மிக கவனிக்கத்தக்க ஒண்ணு. ஏன்னா ராஜீவ்காந்தி ஒரு கட்டத்தில் பிரித்துட்டு போனாரு, அது ஒரு முக்கியமான பிரிவு. அதுக்கப்புறம் கல்யாண சுந்தரம் போனாரு, அதுவும் அதே மாதிரி அமைப்பாளர்கள் நிறைய பேர் போனாங்க. சஞ்சீவிநாதன் ஒருத்தர் வெளியில வந்தாரு, கொந்தளிச்சு பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து ராசா அம்மையப்பன் ஒருத்தர். அதே மாதிரி அந்த அமைப்பாளர்கள் போனாலும், அதாவது கீழ்மட்டத்துல ரொம்ப பிரபல்யமா இருக்கக்கூடிய நபர்கள், ஆமா வெற்றிக்குமரன் போனது, இது இதெல்லாம் முக்கியமான நிகழ்வுகள்.
வெற்றிக்குமரன், புகழேந்தி மாறன்.
இப்ப இதெல்லாம் போகும்போது என்னவா இவர்கள் அதை வந்து இது பண்ணாங்கன்னா, அது பிசிறு, சாக்கடை அடைப்பு, கிரீஸ் டப்பா. ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தன் அந்த கட்சிக்காரனை இவ்வளவு கேவலமான ஓமைகளால சொல்ல முடியுமா? கெட்ட வார்த்தை சொல்லி கூட திட்டலாம் தோழர், கெட்ட வார்த்தைக்கு ஒரு அர்த்தமே கிடையாது, அதுக்கு நேரடி பொருளே கிடையாதுங்க. ஒரு நபர் ஒருத்தரை திட்ட, அப்பா பிள்ளைய திட்டுவாரு கெட்ட வார்த்தை சொல்லி, அதுக்கு நேரடி அர்த்தம் பார்த்தீங்கன்னா அந்த அர்த்தம் கிடையாது, அவர் ஆதங்கத்துல திட்டுறாரு. ஆனா இவர்கள் வந்து ஓமானங்களால் கரெக்டா வளர்க்குறாங்க. நீங்க பிசுறு, நீங்க கிரீஸ் டப்பா, மிதிச்சுட்டு தள்ளுவார் இல்லையா கவுண்டமணி, அதை அப்படி பாருங்க. அதே மாதிரி சாக்கடை அடைப்பு, இன்னொரு கேள்வி இருக்குது, சாக்கடை அடைப்புன்னு சொல்றியா, அப்ப ஒன்னே நீ சாக்கடைன்னு சொல்றியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. இன்னும் கூடுதலா என்ன சொல்றாரு, உதிர்ந்த இலைகள் அல்லது ஒரு மரத்தை வளர்க்கணும்னா அதனுடைய கிளைகளை வெட்டித்தான் ஆகணும், இதெல்லாம் அவர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு கவிஞர் மாதிரி ஓமானங்களுக்கு நல்லா இருக்குது, கவிதை எழுதுறதுக்கு பயன்படும், அல்லது வசனம் பேசுவதற்கு பயன்படும், கட்சி வழக்க பயன்படுமா?
இல்ல, ஆனா ஒரு யதார்த்தம் சொல்றாங்கல்ல, இவங்கெல்லாம் பதிமூணு வருஷம், சாட்டையெல்லாம் ரொம்ப ஓப்பனா சொல்றாரு, பதிமூணு வருஷமா இவங்கெல்லாம் எந்த வேலையுமே செய்யல, தண்டல் வாங்கிக்கிட்டு ஜாலியா அப்படியே உட்காந்துக்கிட்டு பதவியில உட்காந்துக்கிட்டு நான் வந்து பொறுப்பாளர், நான் வந்து மாவட்ட செயலாளர்னு அப்படியே உட்காந்துக்கிட்டு எந்த வேலையும் கட்சி வளர்ச்சிக்கு இவங்க பயன்படவே இல்லை.
இது Sattai Duraimurugan சொல்றாரு, வீடியோ போடுறாரு. இந்த நபர் வெளியில வந்த உடனே, பிரபாகரன் கரு பிரபாகரன் வெளியில வந்த உடனே அவர் மேல் அதாவது சொல்ல ஒண்ணாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் எடுத்து அடுக்கிறார்.
அஞ்சு கோடிக்கு மேல வந்து மோசடி பண்ணிட்டாருன்றாங்களே,
இது என்ன நடக்குன்னு, அதாவது பணக்கார வீடுகள்ல வேலைக்கார அம்மாவை வந்து தூக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து பட்டு பாத்திரத்தை திருடிட்டு இல்லைன்னா நகையை திருடிட்டாங்க, இதை தூக்கி வச்சுட்டாங்க, போகும்போதெல்லாம் அரிசி பருப்பை தூக்கிட்டு போயிடுறாங்க, இப்படி வந்து குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க.
திருட்டு பட்டம் கட்டுவாங்க,
அவங்களுக்கு வேற நோக்கம் இருக்கும், அவங்க வேற ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாங்க, இல்லைன்னா இவங்க பண்ணது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காரணத்தை வந்து சொல்ல முடியாதுங்கிறதுனால இவங்க மேல திருட்டு பட்டம் கட்டுறது. இந்த வேலையைத்தான் அரை மணி நேரமா பாக்குறேன். நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி, கரு பிரபாகரன் திருட அயோக்கிய, அவர் வந்து மணி லாண்டரிங் பர்சன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இன்னைக்கு சொல்றீங்க.
எம்எல்எம்லாம் பண்ணிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
ஆமா, மாயோன்கிற பேரை பார்த்த உடனே நம்மளுடைய தமிழ் இன பையன் நியாயமாதான் இருப்பான், அவன் வந்து உண்மையை தான் பேசுவான்னு நம்பி பல பேர் சேர்ந்து விட்டார்கள். மாயோன்கிற பேரை வச்சுக்கிட்டா பல பேர் தமிழ் அவன் ஒழுக்கமா தான் இருப்பான், உண்மையா தான் இருப்பான்னு சொல்லி நம்பி வருவார்கள் என்றால் அந்த பேரை அதிகமா பயன்படுத்துறவர் seeman தான். அந்த சீ அந்த பேரை அப்போ நீங்க அடையாளத்தை வைத்து கொண்டு ஏமாற்றுகிற வேலையை அழகா செய்யலாங்கிறதுக்கு மாயோன், சேயோன் இதெல்லாம் பயன்படும் அவர் நயமா சொல்றாரு. இப்படி ஒரு மாயோன் அப்படின்னு மாயோன் சிட் ஃபண்டுன்னு சொல்லி ஃபண்ட் வச்சு நடத்துறாரு அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், லட்சக்கணக்கில் நாலரை கோடி ரூபாய் இந்த சிட் ஃபண்ட்ல ஏமாத்திருக்காருன்னு சொல்றேன். நாலரை கோடி ரூபாய்னா எவ்வளவு பெரிய தொகை. அந்த நபர் சொல்றாரு, என் வாழ்க்கையினுடைய மொத்தத்தை இழந்துட்டேன், பதினாலு வருடம் என் வாழ்க்கையை மொத்தமா இழந்திருக்கிறேன், இப்பதான் எனக்கு நான் எந்த ஜென்மத்துல பண்ண பாவமோ நான் இந்த கட்சியில வந்து சேர்ந்துட்டேன் அப்படி.
அவர் தன்னை மட்டும் சொல்லல, எல்லாரோட நிலைமையும் சொல்றாரு.
உண்மை. பதினாலு வருடம்னா என்னங்க, ரெண்டு ஏழு ரெண்டை ஆயுள் தண்டனை மாதிரி வாழ்க்கையை முற்றிலுமாக இழந்திருக்கிறார்கள்.
பெரும் காலகட்டம் வளர்ச்சிக்குரிய.
பெருங்காலகட்டம். நீங்க ரெட்டை ஆயுள் தண்டனை உள்ள போட்டேன்னு போயிட்டா வச்சுக்கோங்க, உலகத்துல என்ன நடக்குன்னு தெரியாது. அதே மாதிரி நீங்கள் தம்பியாக மாதிரி அந்த சித்தாந்தத்துக்குள்ள, சித்தாந்தம்னு சொல்றது அந்த மயக்கத்துக்குள் நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா ஒரு போதை மாதிரி அவங்க உலகத்தை தான் பார்ப்பாங்களே தவிர யதார்த்தமான உலகம் தெரியாது. அவர்களுக்கு யதார்த்த வாழ்க்கையின் பிரச்சனை கூட தெரியாது. நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த பையனுக்கு யாரு, கரு பிரபாகரன் தன்னுடைய முதல் குழந்தை பிறந்து அந்த குழந்தை அடுத்த நாளே காப்பாற்ற முடியாம போயிருக்கு. ஏன்னா இந்த நபர் அங்க இல்ல, அதை கவனிக்கிறதுக்கான ஆள் இல்ல. நான் இருந்திருந்தா கூடுதலா கவனிச்சிருக்கேன். அப்போ இது கிட்டத்தட்ட ஆயுள் தண்டனை மாதிரி தானே. நீங்க ஒரு சாந்தன், பேரறிவாளன் இவர்கள்லாம் வந்து ரொம்ப காலம் உள்ள இருந்தாங்கன்னா அப்போ உறவுகளோடு நட்புறவு கொண்டாட முடியாது. அதே மாதிரி தானே ஒரு பக்கம் இலங்கையின் பெயரை சொல்லி இவர்கள் உள்ளே இருந்தார்கள், இன்னொரு பக்கம் தம்பிகள் என்கிற பெயரில் தங்களுடைய வாழ்க்கையை மொத்தமா அழிக்கிறாரு. இந்த விதத்தில் seeman ஒரு பெரிய எஃபெக்டை ஏற்படுத்துறாரு.
அங்க ஒரு பேரழிவு நடந்ததுன்னா அங்கே உள்ள மக்கள் இறந்தார்கள், அதனால் இங்க சில பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஆனா seeman நடத்தி கொண்டிருக்கிறதுங்கிறது பல லட்சக்கணக்கான இளைஞர்களை மூளை செலவை செய்து அவர்களை வேறு உலகத்தில் வாழ வைப்பது, யதார்த்த உலகத்தின் பிரச்சனைகள் குறித்தோ தனது மனைவி பிள்ளைகள் குறித்தோ அக்கறை இல்லாமல் முழுவதுமாக அதுக்குள்ள இருந்து, அது ஒரு நல்ல விஷயமா இருந்தா கூட பரவாயில்ல, தொலைச்சிட்டோன்னு வெளியில வந்து புலம்பக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.
இல்ல, அது ஒரு அதீதமான குற்றச்சாட்டு. seeman வந்து யார் குடியும் கெடுக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிக்கலன்னு சொல்றாரு Sattai.
அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன்னா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்.
இப்ப தமிழ் குடிகள் தமிழ் குடிகள்னு சொல்லி
நான் இல்ல, நாலரை கோடி ரூபாய் கரு கரு பிரபாகரன் நான் காசு அடிச்சிட்டாரு, அது போக கட்சிக்குள்ளேயே பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒருத்தருக்கு அடிச்சிட்டாரு, அவர்லாம் எனக்கு வந்து நேரடியா சொன்னாரு, ஒரு பேரெல்லாம் நான் வந்து சொல்ல முடியாது அப்படின்லாம், அதாவது அப்படி டேட்டா சொல்ற மாதிரி சொல்றீங்களே. நான் கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணு, இவ்வளவு அடிக்கக்கூடிய இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ராடு ஒருத்தரை நீங்க எப்படி கட்சிக்குள்ள பதினாலு வருடம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க? ஒண்ணு, அவர் அடிக்கிறவரா இருந்தா அவங்க அவரை அவர் மூலமாக வேறு பலன் கிடைத்திருக்கிறது. அவர் சொல்வதற்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர் உழைத்திருக்கிறார். ஒன்று, அவருடைய உழைப்பையும் வாழ்க்கையையும் இளமையும் நீங்க திருடி இருக்கீங்க. இல்ல அப்படின்னு சொன்னா அவர் திருட்டில் நீங்கள் பங்கு பெற்றிருக்கீங்க. ரெண்டு ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். பதினாலு வருஷமா நீங்க இப்படி ஒரு திருட்டு பயலை கூட வச்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ கரு பிரபாகரன் மட்டும் இல்லைங்க, இன்னும் இன்னும் இது இது ஒரு விஷயம்.
இல்ல நாங்க முன்னாடியே நடவடிக்கை எடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், கரு பிரபாகரன் மேல உங்களால குற்றஞ்சாட்டு சொல்ல முடிஞ்சது, ஏகலைவன் மேல என்ன பிரச்சனை? ஏகலைவன் உங்களுக்கு, அதாவது நீங்க என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் சரி, எவ்வளவு பெரிய குற்றங்களை செஞ்சாலும் சரி, முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்.
ஆமா, kaliammal போனப்ப கூட இவர் தான் கூட்டு
அவ்வளவு உங்களுக்காக பரிந்து பேசி எல்லாம் செய்யக்கூடிய நபர். இன்னைக்கு நான் வந்து அந்த கட்சியோடு எனக்கு தொடர்பு இல்லை, நான் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக நிற்பேன், நாம் தமிழருக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்னு பேசுறாரு. அவர் கட்சிக்காரராக இருந்தாரா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஆனா உங்க கட்சிக்கு தானே வேலை செஞ்சாரு. அப்ப இந்த அளவிற்கு ஒருவர் மனம் விட்டு, அதாவது கரு பிரபாகரன் சொன்ன விஷயம் ஒரு ரொம்ப முக்கியமானதுங்க. என்ன அப்படின்னா, நாங்கெல்லாம் தமிழ் தேசியம்ங்கிற உணர்வோடு வந்தோம், அந்த உணர்ச்சி மேலேயே அந்த உணர்ச்சியே வெறுப்பை ஏற்படுத்துகிற அளவிற்கு பண்ணிட்டாங்க.
தமிழ் தேசிய அரசியல் மீதே வெறுப்பு வர்ற மாதிரி செஞ்சுட்டாங்க.
என்ன சொல்றேன்னா, ஜென்யூனிட்டி வேணும். அந்த ஜென்யூனிட்டி உங்க அண்ணன்ட்ட கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, உங்க அண்ணனுடைய டிசைனே அப்படி. நீங்கள் தான் திருடர்கள். அந்த திருட்டை மறைப்பதற்கு சாதாரண தொண்டன் மேல மேல தூக்கி போடுறீங்க. இன்னைக்கு நீங்க கரு பிரபாகரன் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு சொல்றீங்க, அது அவர் மட்டுமா போனாரு? சஞ்சீவிநாதனுக்கு என்ன பிரச்சனை?
இருபத்தி மூணு கார் வச்சிருந்தவர், வேன் வச்சிருந்தவர், ட்ரக்கர் வச்சிருந்தவர், இன்னைக்கு எதுவுமே இல்லை.
வண்டாரி தமிழ்மணிக்கு என்ன பிரச்சனை? வண்டாரி தமிழ்மணி உங்கள் மேலதான் குற்றச்சாட்டு சொன்னாரு. என்னுடைய காரு வேன் எல்லாம் வித்து தான் கொடுத்தேன், இப்ப நான் வந்து ரோட்ல அடுத்தவர்களுக்கு கார் ஓட்டிட்டு இருக்கிறேன், என்னுடைய ஜுவல்லரி போச்சுன்னு உங்களை பத்தி தான் சொன்னாரு. இதுதான் உண்மை. Sattai துரைமுருகனை நாம் எப்படி நம்புறது? போனை போட்டுட்டு நான் வந்து தலைமைக்கு தான் கட்டுப்படுவேன்னு சொல்ற, தலைமையோட போன் இதையே வந்து எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி உன்னுடைய செல்போன்ல வச்சிருக்கிற.
Sattai Duraimurugan தான் எல்லாரையும் காட்டி கொடுத்தான், Sattai துரைமுருகனாலதான் எல்லாரும் வெளியே போறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது, நான் சொல்லி தான் கேட்கிற இடத்துல அண்ணன் seeman இல்லை. ஆனால் என்கிட்டே வந்து நீங்க வந்து சொல்றீங்க அந்த மாதிரி இந்த கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்னு சொல்றீங்க, உருப்படாது வளராதுன்னு சொல்றீங்க, ஆபாசமெல்லாம் பேசுறீங்க. அப்ப இதை வந்து சொல்லாம எப்படி இருக்க முடியும்? தலைமை கிட்ட தானே சொல்ல முடியும், தலைமைக்கு தான் விசுவாசமா, அண்ணனுக்கு தான் விசுவாசமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
நல்லா புரிஞ்சுங்க, இந்த இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. சீமானுக்கும் தெரியும் இந்த கட்சி உருப்படாது, அது வளராது, அது ஆட்சி அமைக்க போகாது. அது கிட்டையே இருக்கக்கூடிய seeman திருடன் தான், seeman பண்றது திருட்டு தொழில் தான், ஏமாற்றுவது தான் அப்படின்னு துரி தெரிந்து அந்த கூடுதலா ஏமாற்றுவதற்காக சேர்ந்து கொண்ட Sattai Duraimurugan இன்ன பிற நபர்களுக்கு அதுவும் தெரியும். புதிதாக வந்து ஒரு நம்பிக்கையில் இந்த கட்சி எப்படியா தூக்கிட்டு போயிடணும்னு கண்மூடித்தனமாக உழைப்பவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் புலப்படும் போது வந்து சொல்றாங்க, நாம இப்படி, ஆமா நான் களத்துல பாக்குறேன், ஒவ்வொருத்தரும் இப்படி உழைக்கிறாங்க.
திடீர்னு பல்ப் எரியுது,
அதாவது நானும் ஓடுறேன், என் நான் அதிக எஃபர்ட் போட்டு ஓடுறேன், வேற கட்சியிலையும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, அந்த கட்சியும் வளருது, எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இன்னொன்னு அது அதிகாரத்தை நோக்கி போகுது, இது எங்கேயோ போகுது. இதை புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து அவன்கிட்ட கேள்வி கேட்டா நீ என்ன பண்ற, நான் நீ கட்சிக்கு எதிராக நீ சொல்ற, நான் அண்ணன்ட்ட சொல்றேன்னு சொல்லி கொடுக்குற, நீயே உன்னுடைய வாயால் சொல்ற, நீ போட்டு கொடுக்குற. போட்டு கொடுத்தா கூட பரவாயில்லைங்க, போட்டு கொடுத்ததை ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிட்ட. அண்ணன் எக்ஸ்ட்ராவா என்னென்ன பேசுறாரு, இப்போ உன்னைய போட்டு கொடுத்தேன், அண்ணன் ஒரு ஏர்த்த எக்ஸ்ட்ராவா உன்னை திட்டுவாரா, திட்டின போர்ஷனை மட்டும் அறுத்து உனக்கு காட்டலாம், பாத்தியா உன்னை திட்டுறாரு, பாத்தியா பிசுற பிசுறுங்கிறாரு. அவர்களுக்கு இப்போ நான் என்ன சொல்றேன், வெளியில் வருகிற ஆடியோக்கள், அதுவும் Sattai Duraimurugan கையிலிருந்து வெளியில வருவது அவருடைய போர்ஷன், தேவையான போர்ஷன் தான் வைக்கிறாப்புல, தேவையற்ற போர்ஷன் சில நேரங்கள்ல அடங்கிருது. நான் என்ன கேட்கிறேன்னா, சொகுசான வாழ்க்கைக்கு நீங்கள் பழகி விட்டீர்கள்ங்கிற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா? நீங்க போன் பண்ணி ரெமி மார்டின் ரம் இருக்குமா, இது அந்த வெளிநாட்டு சரக்கு பேர் என்ன சொன்னேன்னு கேட்கறதும், அப்புறம் நீங்க அந்த இவங்களுக்கு போறாங்களாமேன்னு சொல்லி சரக்கு பாட்டில எல்லாம் வச்சு சரக்கு அடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறதையும் வீடியோ எடுத்து வைத்தது யார்? அப்போ சொந்தமா தன்னுடைய பெட்ரூம் காட்சிகளை கூட ரகசியமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மனோவியாதியில் இந்த Sattai Duraimurugan இருக்காப்புல. இல்லைன்னா இவ்வளவு ஆடியோக்களும் வீடியோக்களும் வந்திருக்கிறாது. அந்த ஒரு காரணத்தினால்தான் சீமானே பயந்து போய் உன்னை கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்காரு இருக்கு.
சீமானோட வீடியோ எல்லாம் இருக்குதுன்னு சொல்றாங்களா?
அதனால குற்றம் சொல்லுவதற்கு அண்ணா சொல்லுவார் இல்லையா, ஒரு விரலை காட்டி நீ அடுத்தவனை காட்டினா மூன்று விரல் உன் நெஞ்சை காட்டுகிறதுன்னு. அந்த மாதிரி உன் மேலதான் அதிகமான குற்றச்சாட்டு இருக்குது அடுத்தவர்களை குறித்து குறை சொல்வதற்கு. குறிப்பா இந்த நபர் பேசுறாரு இல்லையா பிரபாகரன், கரு பிரபாகரனை பொறுத்தவரை நான் இது வரைக்கும் மூணு நாலு பேர் வந்திருக்காங்க, எல்லாரும் எமோஷனலா வாழ்க்கை இழந்திருக்கிறார்கள். ஆனா அந்த விஷயத்தை சரியான டோன்ல சொல்றது இருக்கு இல்லையா, உண்மையிலே இந்த நபர் தன்னுடைய பிரச்சனையில் இருந்து வலியில் இருந்து சொல்றார். ராசா அம்மையப்பன் அழுதாரு, அவருக்கு அதை சொல்ல தெரியல, அவருக்கும் அதே உணர்ச்சி தான், வாழ்க்கை போயிருச்சு எல்லாம் போயிருச்சு, சொல்ல தெரியல.
இங்க டி நகர் சேர்ந்தவர் அவர் பேர் தியாகராஜனா, இவர்கள்லாம் வந்து அவர்களுக்கு சொல்ல சிரிச்சுக்கிட்டே அது வந்து என்ன செய்யறது போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சஞ்சீவிநாதன் வந்து பேசும்போது எமோஷனல் ஆகுறாரு. ஆனாலும் கூட அந்த எமோஷன் ஒரு கோபமா வெளிப்படுது. இந்த நபர் பேசுவதில் கோபமும் இல்லை, இப்படி போயிட்டே வாழ்க்கை, இப்படி ஏமாந்துட்டோமே அப்படிங்கிற ஆதங்கமும், தலைமை இன்னும் சரியாக இருக்க வேண்டும்ங்கிற எண்ணமும், அது இல்லாம போச்சேங்கிற கையேறு நிலையும் எல்லாமா இருக்குது. இன்னும் கூடுதலா என்ன இருக்குன்னா, வெளியில போனாலும் கூட வேறு கட்சிகளிலேயோ வேறு சித்தாந்தத்தோட தங்களால் இணைத்துக் கொள்ள முடியாத ஒரு கையேறு நிலையும் இருக்குது. ஏன்னா அவங்களே சொல்ற, அவரே சொல்றாரு, திமுக பக்கம் போயிட்டா ராஜீவ்காந்தி நீங்க வந்து துரோகின்னு திட்டுறீங்க, ஆனா களத்துல பாத்தீங்கன்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் பிரச்சனைக்குள்ளாயிருக்காங்க, போராட்டத்துல அவங்களும் வந்து நிக்கிறாங்க, நாங்க அவங்களுக்கு எல்லாம் கூட தான் இருக்கிறாங்க.
தெலுங்கு கன்னடம் எல்லாரும் கூட தான் இருக்கிறாங்கன்றாங்க.
நீங்க அதுதான் முக்கியமானதுங்க. தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னா, அந்த மக் அந்த நிலப்பரப்புக்குள்ள உள்ள மக்கள் தான், தேசம் தான் முக்கியம்.
தேசம்தான்
தமிழ்ங்கிறது ஒரு அடை, ஒரு டோக்கன் தான்.
பெரும்பான்மை மொழி, அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளவுதான். நீங்க இலங்கையில தமிழர்கள் இருக்காங்க, அந்த தேசத்துக்கான அந்த கூட்ட அவர்களுக்கான நலனைத்தான் அவர்கள் பார்க்க முடியும். நீங்க இந்தியா போய் அங்க எண்பத்தி ஏழுல அமைதிப்பட போய் அங்க இறங்கும் போது அங்க இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம், சிங்கள அரசாங்கம் புலிகளுக்கு ஆயுதத்தை கொடுக்குது. அதோட பொருள் என்ன? நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் எதிரியை விரட்டு.
இந்தியா தான் எதிரி.
இன்னைக்கும் கூட நீங்க தமிழ்நாட்டு தமிழர்களை இந்தியாவினுடைய பிரஜைகளை தான் நாம கன்சிடர் பண்றோம். தேசியத்துக்கான அடையாளம் இருக்குது, தனி மாநிலத்துக்கான உரிமைகள்லாம் இருக்குது. அப்ப நம்ம கேட்க வேண்டியது என்பது மாநில உரிமை தானே தவிர வெறுமனே இந்த மாதிரியான பிரிவினை கிடையாது. அப்போ அப்படி அதுதான் தமிழ் தேசியமாக இருந்தால் அதை திமுக தான் பண்ணிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். மாநில உரிமைகள் தான் தேசியம், தமிழ் தேசியத்தின் முதன்மையான அடிப்படையான ஆதாரம்னா அது திமுக தான் செய்கிறது, வேற எந்த கட்சி செய்யுது? நீங்க நீட்டு பிரச்சனைய அது வந்து கல்வி, அதே மாதிரி இப்போ மும்மொழி கொள்கை திணிக்கிறாங்க, எதிராக யார் போராடுறா? மாநில பிரச்சனைகளில் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிற, சண்டை போட்டு கொண்டிருக்கிற ஒரே கட்சி அதுதான்.
நம்ம வழக்குகள் போடுறாங்க. இப்ப
ஒருவேளை நீங்க வந்து சீமான்ட்ட உங்க வாழ்க்கை தொலைச்சிட்டீங்க, ஆனா நீங்கள் அவன் சொல்லி கொடுத்தாங்கிறதுக்காக அதை ஒரு தீண்டத்தகாத கட்சி, அது ஒரு அருவருப்பான கட்சிங்கிற மாதிரி நீங்கள் விலகி நிற்காதீர்கள். ஏன்னா உங்களுடைய இலக்கை நீங்கள் விட்டுட்டீங்க. ஒண்ணும் தப்பு இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்,
சம்பத் சொல்லுவார் அழகா, திராவிடம்னாவும் தமிழ் தேசியனாலும் ஒண்ணுதாங்கிற அளவுக்கு கூட புரிதல் இல்லாதவர்கள் அவர்கள்.
ஆஹ் அது சிக்கல்.
சித்தாந்தம் தமிழ் தேசிய லட்சியம்.
அப்போ இன்னொன்னுங்க, இப்போ தமிழர்கள் மலேசியால இருக்காங்க, மலேசிய பிரச்சனையை பேசுவார்களா, இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் பிரச்சனையை பேசுவார்களா?
ஆ, மலேசிய பிரச்சனை தான்.
அப்ப தொப்புள் கொடி உறவுகளின் பிரச்சனை என்பது அந்தந்த ஊருக்கு அந்தந்த ஊர் பிரச்சனை, சரிங்களா?
மலேசிய தமிழர்கள் மலேசியா தமிழர்கள் தான்.
மொரிசியா மொரிசியஸ்ல ஒரு தமிழன் போய் ஆட்சியை செஞ்சான். தகுதியும் திறமையும் இருந்தால் அந்த இடத்துக்கு நீங்க வந்து மேல வந்துட முடியும். பிஜியில ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு தகுதியும் திறமையும் உங்களுக்கான அந்த மக்களை ஒன்று திரட்டுகிற ஆற்றலும் பிரச்சனைகள் கள யதார்த்தத்திலிருந்து பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அதற்காக மக்களுக்காக நிற்பவராக நீங்கள் இருந்தால் மக்கள் உங்களை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க.
நீங்க யாரா இருக்கீங்க? நீங்க அந்தந்த கட்சிக்காரனோட பெட்டி வாங்குகிறதா இருக்கீங்க. அதை இப்பதான் தம்பிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. கருபிரபாகரன் சொல்றாரு, அது ரொம்ப கொடுமையான விஷயங்க. தன்னோட சொந்த மச்சான், அண்ணன், தம்பி, பெரியப்பா எல்லாம் வெவ்வேறு கட்சியில இருக்காங்க. அவங்க கூட்டில் குடும்பத்தோட பகை, அவங்க குடும்பத்துல ஏதாவது நல்லது கெட்டதுக்கு கூட, பெரியப்பா செத்து போயிட்டாருன்னு போய் நின்னா கூட நாலு கருப்பு துண்டுக்காரன் பக்கத்துல இவன் நிக்கிறான் அப்படின்னு சொல்லி அதை போட்டோ எடுத்து திமுக கட்சிக்குள்ள இவன் நிக்கிறாங்கன்னு சொல்றது. ஆனா நீங்க இங்கோடி திமுக காரங்க எல்லாரும் கூட சேர்ந்து நின்று குரூப் போட்டோ எடுத்து சம்பந்தம் பண்ணிக்கிட்டீங்க.
சம்பந்தம் பண்ணிக்கிறாங்க. நாம் தமிழரும் திமுகவும் சம்பந்தம் பண்ணிக்குது. அண்ணனும் போறார், தலைவரும் ஸ்டாலினும் வரார்.
அதெல்லாம் நடக்குது. கூடுதல் தகவல் என்னன்னா, அதிமுக அவைத்தலைவர் காளிமுத்து பொண்ணதான் நீங்க கட்டியே வச்சிருக்கீங்க. அப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பக்கத்துல ந நட்பு வட்டாரங்கள் இருக்கும், பழக்க வழக்கங்கள் இருக்கும். அப்ப இதையெல்லாம் மேல நீங்க செய்றீங்க.
இல்ல, நடராஜனோட நெருக்கமா தானே இருந்தார்.
இதையெல்லாம் ஆமா, சசிகலா கிட்ட போய் நீங்க பவ்ய உட்கார்ந்து அமைப்பு என்ன, ஜெயலலிதா கிட்ட உட்கார்ந்து இருந்த அமைப்பு என்ன?
சசிகலா வீட்டுக்காரு
அப்ப இந்த இந்த அதிகாரம், வேகம், கோபம் எல்லாம் நீங்க உங்கள் யாரு அந்த மேடையில மட்டும்தான் வரும்.
ரெண்டரை லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்குறாரு, சுகபோகமா வாழ்றாரு, பதினஞ்சு பேரை வீட்டுக்கு வேலைக்கு வச்சிருக்கிறாரு, ஐந்து கார் ஓடுது. அமெரிக்கன் ஸ்கூல்ல வந்து ஆண்டுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா இருபத்தஞ்சு ரூபா ரெண்டு பசங்களுக்கும் கட்டி படிக்க வைக்கிறாரு. அப்படிலாம் குற்றச்சாட்டு சொல்லும் போது Sattai Duraimurugan சொல்றாரு, இதெல்லாம் வந்து அவங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா, சபாநாயகருடைய பொண்ணு, அவங்களுக்கு சொத்து பத்து இருக்குது, வாடகை வருது, கட்சியில இருந்து ஒரு பைசா எடுக்க மாட்டாரு.
பண்ணையார்களா இருந்தாலும் சரி, பணம் வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் ஃப்ளோட்டிங் மணி இல்லாமல் அவர்கள் பெரிய வீட்டில் வாடகைக்கு இருக்க முடியாது. சொந்த வீட்டில் இருக்கலாம். வாடகைக்கு மூணு லட்சம் கொடுத்து பதினஞ்சு பேர் வேலைக்கு வைத்து, நீங்க இருக்கிற மூணு பேருக்கு பதினஞ்சு பேர் வேலையாளா?
தோட்டத்தை பராமரிக்கணும், அவங்க இந்த ஆடு வளர்க்குறாங்க, நாய் வளர்க்குறாங்க, கோழி வளர்க்குறாங்க, வாத்து வளர்க்குறாங்க, இதெல்லாம் பராமரிக்கணும். பசங்களை வந்து ஸ்கூல்ல வந்து விட்டு வர்றதுக்கு ஆமா கூட்டு போறது, அதுக்கு ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு டிரைவர் தேவைப்படுது.
கான்வென்ட்டுக்கு கூட்டு போனோம் ஒரு காருக்கு.
அந்த மாதிரி காய் மார்க்கெட்டு போகணும், இப்போ இவங்க கையில் வெளியே வெளியே போகணும் வரணும், வக்கீல் அவங்களுக்கு ஒண்ணு வேணும், இப்படிலாம் தேவைப்படுது.
இது குறைவா போட்டாலுமே ஒரு கோடி ரூபாய்க்கு மேல தருங்க. இந்த ரூபாய் ரொட்டேஷன் பண்ணதுக்கு உங்ககிட்ட என்ன பணம் இருந்து? நான் என்ன கேட்கிறேன், இந்த நபரினுடைய வருமானம் ஆயிரம் ரூபான்னு தான் காமிச்சிருக்கிறாரு. இன்னொன்னு, இந்த எலெக்ஷன்ல நிற்கும் போது நீங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்கன்னு காமிக்கணும். நீங்க வெளியில பேசும்போது என்ன பேசுறீங்க? எங்க கிட்ட இல்லாத பணமா, நாங்க ராஜ பரம்பரை, காளிமுத்துவின் பரம்பரை என்ன அப்படின்னு வீட்டு கிளிகிட்ட கிட்ட கேட்டா கூட தெரியுங்கிற அளவுக்கு நீங்க பேசுறீங்க. ஆனா அக்கௌண்டபிலிட்டி என்னையா, நீ எவ்வளவு வருமானம் வாங்குறேன்னு கேட்டு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் கேட்கும் போதும் ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம் எழுதி கொடுக்குறீங்க. உங்க மனைவிக்கா தான். அப்படி இருக்கும்போது உங்களுடைய மொத்த சொத்தை இவ்வளவுதான் காட்டுறீங்க, சில பல லட்சங்கள்ல காட்டுறீங்க. அப்புறம் எப்படி நீங்க ரெண்டரை லட்சத்துக்கு வீட்டு வாடகைக்கு இருக்க முடியும்? அந்த கேள்வி இருக்குல்ல. இன்னொன்னு பாருங்க, போரூர்ல இருக்கக்கூடிய ஆபீஸ் அது தனி பிரைவேட் பார்ட்டி, பாக்கியராஜன் பேர்ல இருக்குது.
பாக்கியராசன் பேர்ல இருக்குது. அவர் தாங்க ஒரு வீட்டை அடமானம் வச்சு ஒன்றரை கோடி ரூபா வாங்கி அதை பணம் கொடுத்தாரு. கட்சி பணம் இவர் எழுபது லட்ச ரூபா கொடுத்துருக்குறோம்.
திரள் நிதி திரட்டுறது ரெண்டாவது. இந்த கட்சி ஆபீஸுக்குள்ள உள்ள பசங்களுக்கு காசு கொடுக்க முடியல, அதை மெயின்டைன் பண்ண முடியல, அதுக்கு இருக்கக்கூடிய கடன், அதை அந்த இடத்த வாங்குறதுக்கான கடன் அதை அடைக்க முடியலன்னு சொல்லி அதுக்கு தனியா நிதி திரட்டு திரட்டுன்னு திரட்டிருக்காங்க. காரணம் கிடைச்சா போதுங்க. ரோட்ல ஒரு நாய் செத்து போனான்னு சொல்லி இது naamtamilar நாய், இதோட காலை சரி பண்ணு ஒன்றரை லட்ச ரூபா காசு எழுதுங்கன்னு சொல்ற அளவிற்கு இது தமிழ் நாய் நாட்டு நாயின்னு சொல்லி காசை வாங்குற அளவிற்கு மோசமான நிலைமையில இவர்கள் இருந்திருக்காங்க, இருந்துகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து நொந்து போய் தான் வந்து இவங்க வெளியில வராங்க. சரிங்களா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய சீட்டிங், ஒரு வாய் ஜாலத்தால் இவ்வளவு கோடிகளை வெல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா வெறும் வாயை மட்டும் தூக்கிட்டு வந்துட்டு ஏன் இன்னைக்கு வந்து சீமானுக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குங்க, கிரீஸ்டப்பான்னு எல்லாரும் எட்டி உதைக்கிறாருன்னா அவருக்கு ஒன் மேன் ஷோ, அவருக்கு கட்சி நடத்தணும்னா அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இவர்களை தம்பிகள்னு சொல்றோம், அவரை அண்ணன். ஆனா உண்மை என்ன, நாற்பது நாற்பத்தி ஐந்து வயதுல தலைவர் வருவார். இது ஒரு இளம் புது இயக்கம் ஆரம்பிக்கும் போது நீங்க அண்ணா அப்படிதான் வர்றாரு, அவர் தம்பி தம்பின்னு தான் எழுதுவார். பிறகு பிறகு கண்ண கலைஞர் வர்றாரு, அவர் தம்பிகளுக்கு கடிதம்னு எழுதுறாரு. அதோட பொருள் என்னன்னா, தங்களுக்கு அந்த இளம் பட்டாளத்தை நிர்வகிக்கிற அதாவது புது அமைப்பை கட்டி கொண்டாடுறாங்க. ஆனா ஒவ்வொரு கடிதத்திலையும் தம்பி நாம் இதை செய்ய வேண்டும், நீ இதை செய்தாய் அப்படின்னு ஒவ்வொரு நபரையுமோ அல்லது ஒரு கூட்டு உழைப்பை பற்றி ரெக்கக்னேஷனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த அமைப்புக்குள்ள சீமான்கிற ஒற்றை நபரை தவிர எந்த ரெக்கக்னேஷனுமே கிடையாது.
இல்ல அவரு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஜல்லிக்கட்டு ராஜேஷ்
நீங்க தம்பி வா தலைமை ஏற்கவான்னு சொல்லி நான் சொன்னதும் சரி, தம்பிகளுக்கு உடன்பிறப்புக்கு கடிதம்னு சொல்லி கலைஞர் எழுதியதும் சரி, ஒவ்வொரு முறையும் அந்த அவர்களுக்கான ரெப்ரசன்டேஷனை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இவங்க ஒரு இடத்தில் கூட நான் தான் நீங்க சாவு வீடா இருந்தா பணமா இருக்கணும், கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும்னு ஒரு டயலாக் ஒரு படத்துல நெப்போலியன் பேசுவாரு. அதே மாதிரியான நபர் அவரு.
இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க. இப்ப சாட்டை அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு, கட்சிக்குள்ள வேற யாரையுமே வளர விடுறது இல்ல, அவருக்கு தாழ்வு மனப்பான்மை, தன்னை தாண்டி போயிடுவாங்கிற பொறாமை இதெல்லாம் இருக்குது, அதனால கொஞ்சம் பேர் வாங்கிட்டு அடிச்சு விட்டுருவாரு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவரை வந்து அண்ணன் தான் வளர்த்து விட்டாரு, kaliammal அண்ணன் தான் வளர்த்து விட்டாரு, இந்த மாதிரி பலரை வளர்த்து விட்டுருக்கிறாருல்ல,
kaliammal அல்லது ராஜீவ்காந்தி அல்லது கல்யாண சுந்தரம் இவர்களுக்கு எல்லாருக்குமே தனிப்பட்ட பொட்டன்ஷியல் இருக்குது. இன்னும் கூடுதலா அவர்கள் இந்த கட்சியில இல்லாம வேற கட்சியில சேர்ந்திருந்தா இன்னும் பெருசா.
இன்னும் பெருசா வளர்ந்துருப்பாங்க.
இப்ப கூட நீங்க வந்து ராஜீவ்காந்தியினுடைய வளர்ச்சியோ அல்லது அவருடைய பிரபல்யமோ அவர் ஏற்கனவே இருந்த கட்சியை விட இப்ப பெரிய இடத்துல தான் அவர் இருக்கிறார். நல்ல வாழ்க்கை தான் வாழ்றார், அவருக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்குது. இதே தான் நீங்க கல்யாண சுந்தரத்துக்கும். நீங்க காளியம்மாவை பொறுத்தவரையிலும் அவங்க அப்பா ஏற்கனவே அதிமுக காரரு. அவ அந்த அம்மா மட்டும் நான் சும்மா சொல்றேன், அதிமுக சைடு போயிருந்தா உண்மையிலேயே ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையை ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கலாம். இடம் மீன்ஸ் வந்து சம்பாத்தியத்தை மட்டும் சொல்லலைங்க, ரெக்கக்னேஷன் மற்ற கட்சியில பெருசா கிடைக்கும். ஒரு தலைமை பேச்சாளருங்க, பேச்சாளரா இருந்தா கூட போதுங்க. நீங்க வந்து எம்எல்ஏ எம்பிலாம் ஆகிறதுலாம் ரெண்டாவது, தலைமை பேச்சாளர்னு வந்தாலே உங்களுக்கு பெரிய ரெக்கக்னேஷன். இந்த கட்சியில என்ன நடக்குது? ஒண்ணும் கிடையாது. நீங்க விக்கிரவாண்டியில இந்த அம்மா வரும்போது கூடுதல் கைத்தட்டு வந்ததுன்னு தான் இவ்வளவு பிரச்சனை. இதுவரையில நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரே மேடைக்கு வர என்னைய விட அதிகமா பத்து பேர் கட்டு கைத்தட்டுறான். அப்பதான் வந்து கோவம் வருது. நீ என்ன தனியா கூட்டம் அமைக்கிற, மீனவ பெண்கள் எல்லாம் கூப்பிட்டு தனி தனி கூட்டம் அமைக்கிற, எந்த கட்சியாவது இப்படி சொல்லுவாங்க? ஒரு கட்சி என்ன நினைக்கும், தனியா ஒரு பத்து பேர் சேர்த்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னா சரி பரவாயில்ல நம்ம கட்சிக்கு தான் சேர்க்கறாங்க, அது நன்மை தானே, அப்படித்தானே யோசிப்பாங்க.
இல்ல அவர் என்ன நினைக்கிறார், தனியா நீ ஆள் சேர்க்கிற, மீனவ கிராமங்கள்லாம் போற தனியா ஆள் சேர்க்கிற, விடுதியில போய் பெண்கள்
kaliammal ஒரு பத்து பேரை சேர்க்குது, தனியா போய் அது திமுகவுக்குன்னு பத்து பேரை சேர்க்குமா? இன்னொரு ரவுண்டு போய் அதிமுகவுக்குன்னு பத்து பேரை சேர்க்குமா?
இல்ல naamtamilar தான் சேர்க்கிறாங்க.
அந்த அம்மா கூட சேர்றவங்க எல்லாம் நான் நான் naamtamilar தானே. ஆனா நீ தனியா சேர்க்கிறங்கிறதுனுடைய பொருள் என்ன? எல்லா கட்சியிலையும் அந்தந்த ரீஜனுக்கான ஆட்கள் அவங்க கையில தான் இருப்பாங்க. நீ நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்த கட்சிக்கு வேணாலும் நீங்க போங்க.
அவங்க சந்தோஷப்படுவாங்க, அவன் கண்ட்ரோல்ல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதுதான் கெப்பாசிட்டி. ஆக்சுவலா அவன் அவன் கூப்பிட்டா ஆயிரம் பேர் வருவான், அப்ப அவனை தலைவரா போடு.
சோ எந்த கட்சிக்குள்ளேயும் அவர்கள் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. நல்லா கவனிச்சுக்கங்க, இது வந்து ஒரு பிரமிடு செட்டப்புங்க. அரசன் எல்லா படையும் கையில வச்சிருக்க மாட்டான். குறுநில மன்னர்கள் அவர்களுக்குன்னு ஒரு படையை வச்சிருக்காங்க. பிரச்சனைன்னு வரும்போது மொத்தமா கூப்பிடுவாங்க. தலைவர்கள் வந்தாங்கன்னா படையும் சேர்ந்து வரும், குறுநில மன்னர்களோட சேர்ந்து. இதான செட்டப்பு.
ஒரு மன்னர்கள் இருந்தாதான் பேரரசன்.
ஆனா இங்க அப்படி இல்லை, இந்த இந்த செட்டப்பே அப்படி கிடையாது. நேரா செங்குத்தா ஒரு நபர் மட்டும்தான், அது seeman மட்டும்தான். கீழே எல்லாரும் வந்து ஒரு கொடி கம்பம் மாதிரிங்க. இது பிரமிடு கிடையாது. இதை நீங்க உரு உருவகப்படுத்திங்க. உண்மையிலேயே ஒரு அமைப்பு என்பது பிரமிடு மாதிரி இருக்கும். இது வந்து கொடிக்கம்பம். நேரா நீங்க கீழே காலை பிடிச்சிக்கணும் வேறு மாதிரி, அது நேரா மேல நிக்கும், தலை மாதிரி நின்னு ஆடிக்கிட்டு இருப்பாரு, அவ்வளவுதான்.
கட்சியில இருந்து நீக்குவது குறித்து அல்லது நீக்கப்படுவது குறித்து அல்லது விலகுவது குறித்து இப்ப அண்ணனுக்கு சில கோபம், சிலர் ஒதுக்கி வச்சுட்டு வேலை செய்யுப்பான்னு சொல்றாரு. அது மாதிரி சாட்டையை கூட சொல்லியிருக்கிறார், ஒரு மாசம் கூடவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டு தம்பி வேலை செய்யினார், போய் செஞ்சேன். அப்புறம் அடுத்த முறை அந்த மாதிரி ஒரு செய்யாத தப்புக்கு தான் அடுத்த முறை நடவடிக்கை ஆறு மாசம் கூப்பிடவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டாரு, வேலை அவ்வளவுதான். பொறுமையா இருந்தேன்னா அண்ணனே கூப்பிடுவார். அப்படி இருக்காம நீங்க ஏன் பொங்குறீங்கன்னு கேக்குறாப்புல.
சுயமரியாதை இயக்கம்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு மக்களுக்கு மானமும் சூடும் தாண்டா ரொம்ப முக்கியம். வேற எல்லாவற்றையும் விட சாப்பாட்டுக்கு புரட்சி நடந்திருக்குது, சட்டைக்கு புரட்சி நடந்திருக்குது, எல்லாத்துக்கும் நடந்திருக்குது. ஆனா தன்மானம் தான் முக்கியம். அதுக்காக ஒருத்தன் சண்டை போட்ட மண் இது. அந்த பூமியில நீங்க என்ன சொல்றீங்க, அவர் என்ன சொல்வாரோ அது வரலும் வெயிட் பண்ணுங்க. செருப்பால அடிச்சா கூட வாங்கிக்கங்க, காத்துக்கிட்டே இருங்க. நான் என்ன சொல்றேன், தலைமை கூட்டமைப்பு, அந்த அமைப்புக்குன்னு ஒரு ஒழுங்கு, இது எல்லா இடத்துலயும் இருக்குது. காத்திருப்பு வந்து இருப்பாங்க.
பதினாலு வருஷமா ஒருத்தன் காத்திருப்பான். நான் என்ன கேட்கறேன், நீங்க சொல்றத ஓகே, நான் என்ன சொல்றேன்னா அமைப்புக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். அமைப்புக்கு தான் கட்டுப்பாடு இருக்கு, தனி நபருக்கு இல்ல.
ஆனா சீமானுக்கு விசுவாசமா இருக்கணும்னு தானே சொல்றாங்க.
இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமானுக்கு விசுவாசம், கட்சிக்கு, கட்சியின் கொள்கைக்கு விசுவாசமாக இருந்து ஒருத்தர் பொதுவா அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க கொள்கைக்கு முரணாக நடந்து கொண்டாருந்தா கட்சிகள் எல்லாருமே ஒருத்தர் தூக்குனா கூட அதாங்க சொல்லும், கொள்கைக்கு முரண். இந்த பசங்க மேல எங்கேயாவது கொள்கைக்கு முரணாக நடந்து அவன் வெளியில போனாலும் கூட திமுக திட்டிட்டு இருக்க போறான். ஏன்னா கொள்கைங்கிறது அது மட்டும்தான், அங்க வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ வெளியில போனா கூட எங்க போகுதுன்னு தெரியும், போகணும்னு தான் தோணுது, ஆனா எங்க போவேன் எனக்கு யாரோ தெரியுங்கிற அளவுலதான் இவங்க இருக்காங்க. தெரிஞ்சுக்கங்க. ஒன்னே ஒண்ணு, விஜய் வந்திருக்கனால மேபி அந்த பக்கம் போலாம்.
இல்ல இப்ப இவங்களே கூட என்ன வெளியே வருவாங்கன்னு சொல்றாங்கன்னா, எடப்பாடி வந்து தமிழர், ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இவங்களுக்கு இருக்குது.
இதெல்லாம் எவ்வளவு கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. வெளியில வந்ததுக்கு அப்புறமும் பதினாலு வருஷத்தை இழந்துட்டீங்க.
naamtamilar இனி ஜெயிக்க முடியாது, நாங்களும் வெளியே வந்து வேற கட்சிக்கு போக முடியாது, அதனால நாம் தமிழர்ல இருந்து இன்னொரு naamtamilar உருவாகும்.
நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டு நிலப்பகுதிக்கு தன்னாட்சி பொருந்திய ஒரு அதிகாரம் மிக்க ஒரு அரசை உருவாக்க வேண்டும். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதுதான் தத்துவம். இதை மீறி நீங்க இந்தியாவில எங்கேயுமே ஆட்சி, அதாவது அதிகாரத்தை பற்றி பேசவே முடியாது. இதுதான் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. மாநில சுயாட்சிங்கிற அந்த ஒற்றை வரிக்கு ஒரே அடையாளமா இருக்குது திமுக மட்டும்தான். நீ போய் தமிழர்னு சொல்லி மறுபடியும் மூத்திர டெஸ்ட் எடுத்த அப்படின்னு சொன்னா மறுபடியும் நாசமா தான் போவீங்க. இது வந்து சாபம் கிடையாது, சட்டம்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, உறுதியாகவும் தெளிவாகவும் சில விஷயங்களை வாதங்களை வச்சிருக்கிறீங்க. தம்பிகள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.